அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரில, இந்த நம்ம இப்போ போகக்கூடிய ரோடு வந்து கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் போட்ட புதிய புதிய வழித்தடம் ஹைவே ரோடு ரோட்டை தான் போயிட்டுருக்கோம். தேதி என்னன்னு கேட்டால் ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னும் முழுமையாக ரோடு வந்து முழுமை பெறல. ஆனாலும் வந்து வாகனங்கள் சில வாகனங்கள் போயிட்டுருக்கு. இது ஒரு தகவலுக்காக. இதை வந்து எல்லா நேரங்களிலும் நீங்கள் உபயோகப்படுத்துறது வந்து கொஞ்சம் அசௌகரியங்கள் தான் இருக்கும். என்ன காரணம் கேட்டால், இரவு நேரங்கள்லாம் இன்னும் விளக்குலாம் ஒன்றும் ஃபுல்லாக போடல, அதெல்லாம் இருட்டாக இருக்கும். அது மாதிரி வந்து ஒரு வண்டி வந்து பஞ்சர் ஆகுது, ஏதாவது ப்ராப்ளம் ஆகுதுன்னா கூட ஆள் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமந்தான். பஞ்சர் ஆகுனா கூட நீங்கள் ஒட்டிடுவாங்க, எடுத்து ஸ்டெப்னி மாற்றிடுவாங்க. மற்ற நேரங்களில் உங்களுக்கு வந்து சிரமந்தான். இது ஒரு தகவல். அடுத்து என்னன்னு கேட்டால், ரோடு நல்லா நேராக போயிட்டே இருக்கும். போயிட்டு இருக்கும்போது அங்கங்கே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸ்டாப் பண்ணி பிளாக் பண்ணி வேலை நடக்கிறதுனால முழுமையாக பூர்த்தி ஆகாதனால முழுமையாக நீங்கள் கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் இதை பயணிக்க முடியாது. ஆனால் இன்றைய தேதி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலில் இந்த நிலமை. இன்னும் ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதத்துல வந்து இந்த ரோடை வந்து முழுமையாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இரவு நேரங்களில் போகிறத வந்து இதை அவாய்ட் பண்ணிங்க. பகல் நேரத்தில் நீங்கள் ரோடு போயிருந்தால் கூட டேக் சர்வீஸ் இருந்தால் ஒரு இடத்துல இறங்கி இன்னொரு இடத்துக்கு போயிடலாம், நாலு பேர் நிற்பாங்க, வழியை கேட்டு போயிடலாம். இரவு நேரத்தில் அந்த மாதிரியான சூழல் கிடையாது. ஆனால் பகல் நேரத்தில் ஓகே. ஆனால் அதிகாரப்பூர்வமாக வந்து இந்த ரோடை திறக்கலை. இந்த ரோட்டில் போகிறத விட மற்ற ரோட்டில் போகிறது சிறந்தது. சரி, இதில் போகணுன்னு ஆசைப்படக்கூடியவங்க வந்து இரவு நேரங்களில் வந்து அவாய்ட் பண்ணிட்டு பகல் நேரங்களில் நீங்கள் பயணிச்சுக்கங்க. பார்த்துங்க இந்த ரோடை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.